அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. பத்து பாட்டு நூல்களில் ஒன்றான முல்லைப்பாட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த முல்லைப்பாட்டு இதோட ஆசிரியர் யாருன்னா நப்பூதனார். பாருங்கள், முல்லைப்பூவும் ஒரு பூ தான். அந்த ஆசிரியர் பேர்லேயும் பூ பூ இருக்குது. ஸோ நல்லாவே ஞாபகம் வச்சுக்கலாம், மனப்பாடமாக வச்சுக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த கேள்வியெல்லாம் பார்த்திங்கன்னா சில நேரம் அப்படியே ஸ்ட்ரைட் கொஷினாகவே வரும். முல்லைப்பாட்டினோட ஆசிரியர் யார், நப்பூதனார் எழுதின நூல் என்ன அப்படின்னு கூட மாற்றி கேட்கலாம், சரிங்களா? இதெல்லாம் ஈஸி தான். முல்லைப்பாட்டு ஆசிரியர் வந்து நப்பூதனார். நப்பூ பூ அப்படின்னா முல்லைப்பூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது மழை வந்து மழை காலத்தில் நம்ம சங்க காலத்தில் இருந்த அந்த நம்ம முன்னாடி இந்த முன்னாடி இருந்த அந்த மக்கள் வந்து இந்த மழை காலத்தில் அவர்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை என்னென்ன என்னென்ன பண்ணுறாங்க, அப்புறம் மழையோட சீற்றம், அவங்களோட இயல்பு வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற மாற்றங்கள், இது எல்லாமே என்ன சொல்லுது இந்த சங்க இலக்கிய பாட்டு வந்து அழகாக சொல்லுது. இந்த பாட்டு படிக்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட மீனிங்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாடல் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பாடல். இது படிக்கவும் இதோட மீ இந்த பாடலோட மீனிங்குமே ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். முதல்ல இந்த பாடல் வந்து, ஏன்னா சில நேரத்தில் இந்த பாடலை கொடுத்து கேட்பாங்க, நிறைய டைம் இந்த பாட்டை கேட்டிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நான் சொல்கிற இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த லைன் கொடுத்து இது வந்து எந்த நூல்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த மோஸ்ட்லி இந்த சங்க இலக்கிய பாடல்கள் எல்லாத்தையுமே தயவுசெய்து வந்து எதையும் ஷார்ட்கட் வச்சு படிக்காதீங்க. ஷார்ட்கட் வச்சு படித்தோம் அப்படின்னா அது மறந்து போயிடும் நமக்கு. வந்து படிக்கும் போதும் ஷார்ட்கட் வச்சு படித்தோம் அப்படின்னா ஓகே, அப்போது பெட்டராக தான் இருக்கும். பட் அதுவே வந்து நீங்கள் எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு கொஷின் பேப்பரை பார்க்கும்போதும் உங்களுக்கு இதுவா அதுவா அதுவா இதுவான்னு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, பாட்டை படித்து பாட்டுக்கும் கீழேயே பொருளும் கொடுத்துருப்பாங்க, மீனிங்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதையும் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. அது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்கு தான் பார்த்துக்கிட்டு வர்றோம். ஸ்கூல் புக்கில் வந்து இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிக்கிட்டு வர்றோம். நம்ம பாட்டையும் பா பார்த்துக்கிட்டு அதுக்கான மீனிங்ஸையும் நான் சொல்லிடுறேன். ப்ளஸ் நீங்கள் படிக்கும் போதும் அந்த பாட்டை படிச்சுட்டு மீனிங்ஸையும் படிச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பாட்டை நீ அந்த பாட்டையே நீங்கள் எக்ஸாமில் கேட்டிருந்தா கூட, ஓ இது வந்து முல்லைப்பாட்டு, இது குறிஞ்சி பாட்டு, இது ஐங்குறுநூறு பாட்டு அப்படின்னு நமக்கு வந்து நமக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நம்மளால் அதை கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். பா அதனால தான் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பாட்டை அட்லீஸ்ட் ஒன் டைமாவது நான் ரீட் பண்ணிடுறேன். ஏன்னா ரீட் பண்ணால் மட்டும்தான், நான் ரீட் பண்ணி சொல்லும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது வந்து அட்லீஸ்ட் நான் சொன்னதாவது உங்களுக்கு காதில் விழுகும். ஓ இந்த பாட்டை சொல்லியிருக்காங்கல்ல, இந்த பாட்டு முல்லை முல்லை பாட்டு அப்படின்னுட்டு அதுவும் உங்களுக்கு புரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்களும் அதை வந்து அதுக்கான மீனிங்ஸ் வந்து படிக்கணும். மீனிங்ஸ் படித்தா மட்டும்தான் அந்த பாடல் புரியும். இப்போ பாருங்கள், பாடல் பாருங்கள். இந்த பாடல் வந்து எதை சொல்லுது அப்படின்னா, விருச்சி கேட்டல் அப்படின்னா, விருச்சினா ஒன்றும் கிடையாது, சகுனம் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ நம்ம சகுனம் பார்க்குறோம், ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா யாராவது நிறக்குடத்தோட தண்ணி கொண்டு வந்தாங்கன்னா, இது எல்லாமே சும்மா அந்த பாட்டுக்காக தான் நான் சொல்கிறது, சரிங்களா? இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கு இப்போ ஒரு ஏதாவது ஒரு நல்ல விஷயமா வீட்டை விட்டு வெளில போகிறோம், யாராவது நிறக்குடத்தோடு தண்ணி கொண்டு வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நல்ல சகுனத்தோடு போகிறோம் அப்படிம்போம். அப்புறம் நல்ல விஷயத்துக்கு போகும்போது எங்கேயாவது ஒரு இறந்த செய்தியை கேட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து நல்லதுக்கு கெட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சகுனம் பார்ப்போம். நம்மளும் பொதுவாகவே நம்ம ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையுமே நிறைய சகுனம் பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க, நாமளும் சகுனம் பார்ப்போம். அதே தான் அந்த காலத்துலேயே சகுனம் பார்த்துருக்குறாங்க. அதையே என்னன்னு கேட்குறாங்க அப்படின்னா விருச்சி கேட்டல், விருச்சி அப்படிங்கிறாங்க. அதை வந்து இந்த நம்ம பார்க்குற மாதிரி பூனை நடுவில் குறுக்காப்புல ஓடுனா அது கெட்ட சகுனம். அப்புறம் இன்னும் ஒன்று ரெண்டு நிறைய சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது வந்தால் கெ கெட்டது, இது வந்தால் கெட்டது. அவங்க அப்படி பார்க்க கிடையாது. நம்ம இப்படி பார்க்க இப்போ பார்க்குற அளவுக்கு அவங்க அப்படி பார்க்க கிடையாது. அவங்க முக்க முன்னாடி காலத்தில் இந்த சங்க இலக்கிய காலத்தில் என்னத்தை பார்த்துருக்குறாங்க, நல்ல குணமாக நல்ல சகுனமாக எதை பார்த்துருக்குறாங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு விஷயத்துக்காக நான் ஏங்கிட்டுருக்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், இப்போ டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி டெட்டு அப்படின்னு ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு போகிறோம். அப்போ என்ன பண்ணுவோம், என்ன நம்ம படிச்சுக்கிட்டு நம்ம அதை இப்போ ஃபீல் பண்ணி ஒருத்தவங்கள்ட்ட, ஐயோ நான் அத்தனை தாட்டி இத்தனை டைம் நான் அட்டென்ட் பண்ணேன், அத்தனை தாட்டி எல்லாமே வந்து இந்த பாயிண்ட்லேயே போயிடுச்சு, அட்லீஸ்ட் இந்த தாட்டியாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதும் நமக்கு தெரியாத யாரோ ஒருத்தர்னு வச்சுக்கோங்க, இல்லை தெரிஞ்சவங்களே சம்மந்தப்படாத ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு பாசிட்டிவாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அந்த பாசிட்டிவான வார்த்தை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம், அப்பா நான் நினச்ச விஷயம் கண்டிப்பாக நடந்துடும், தட்டி இந்த தாட்டி நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன். இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இதை மூடநம்பிக்கைன்னு சொல்லவும் முடியாது. இதெல்லாம் நம்ம பழக்கத்திலேயே நம்மளோடைய கூட வந்தது, சரிங்களா? இதை இந்த மாதிரி இதை தான் வந்து அந்த காலத்தில் பார்த்துருக்காங்க. அதுக்கு பேர் நற்சொல் அப்படிங்கிறாங்க. இந்த பாட்டை பாருங்க. நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் செல நிமித்த மா அல் போல பாடு இமிழ் பனிக்கடல் பருகி வளன் ஏர்பு கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழுஇ பெரும் பெரும்பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்கடி மூதூர் முருங்கில் போகி யாழ் இசை இன வண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்டு நறுவி முல்லை அடுத்து அரும்பு அவிழ் அலரி தூஉய் கை தொழுது பெருமுது பெண்டீர் விருச்சி நிற்ப சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கோர் கோவலர் பின் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னன் நன்மொழி கேட்டனம் அப்படிங்கிற இந்த பாடல். இந்த பாடலை இந்த ரெண்டு வரி இருக்கு பாருங்க. இந்த நனந்தலை உலகம் அப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம். இந்த நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொது பொறித்த மாதாங்கு தடக்கை அப்படிங்கிற இந்த ரெண்டு லைனும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ரெண்டு லைன் கொடுத்து அடிக்கடி கேட்பாங்க, இது ரொம்ப முக்கியம். அதில் பாருங்கள், இங்கே ரெட் கலர் ஸ்டார் போட்டு இருக்காங்களா, அது வந்து சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா. இதுவும் ரொம்ப முக்கியம். இது மனப்பாட பகுதி தான். ஏன்னா இந்த லைனும் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு லைனையும் கொடுத்து இது எந்த நூலுன்னு கேட்பாங்க பாருங்க. இந்த நனந்தலை உலகத்து அப்படின்னுங்கிறதையும் கொடுத்து இந்த இதுவும் லைன் கொடுத்தது இது எந்த நூலுன்னு கேட்பாங்க. அதே போல் சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி, இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்த பிஜிடிஆர்பி கொஸ்டின். இது இந்த கொஸ்டின் இது வந்து டேரெக்டாகவே கேட்டாங்க. நான் எதெல்லாம் எந்தெந்த எக்ஸாமில் வந்திருக்குன்னு சொன்னேன்னா அதெல்லாம் தயவுசெய்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நான் என்ன என்ன இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் எந்தெந்த கொஸ்டினை வந்திருக்குன்னு நான் பார்த்து நோட் பண்ணி வச்சுட்டு தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அதனால் நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கிறது, எழுதி வைக்கும்போது இந்த இந்த இயரில் வந்த கொஷினு, இந்த எக்ஸாமில் வந்திருக்க கொஷின்னு எழுதி வைக்கிறது தப்பு கிடையாது. நம்ம திருப்பி அதை வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து படிப்போம், அதுக்காக தான் சொல்கிறேன். இது அப்படியே கொடுத்தாங்க. நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொதி பொறித்த மாதாங்கு தடக்கை, இந்த பாடல் இடம்பெறும் நூல் எதுன்னு டேரெக்டாக கேட்டாங்க. அதை எப்படி சொல்றது, கொஷினாக மாற்றி கேட்கல, அப்படியே டேரெக்டாக கேட்டிருந்தாங்க. இது வந்து நமக்கு தான் தெரியும் முல்லைப்பாட்டுன்னு, சரிங்களா? அதை பாட்டை படித்தா தான் நமக்கு முல்லைப்பாட்டுன்னு தெரியும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நம்ம முடிச்சுட்டு இருக்க வேண்டியதுதான். அடுத்து பாருங்க, இந்த சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள், இந்த இந்த நோக்கி வரைக்கும் கேட்பாங்க, சரிங்களா? இந்த பாட்டை கொடுத்து இது எந்த நூலுன்னு கேட்பாங்க. அப்போ இந்த லைனும் இந்த லைன் இந்த வரியும் ரொம்ப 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 முக்கியம். அதனால் இது ரொம்ப இதை வந்து கொஞ்சம் நான் அந்த பாடலை படித்து தயவுசெய்து பொருள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? இது ஒன்றும் கிடையாது. இந்த பாடல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, தலைவன் வந்து போருக்கு போயிருக்கா போயிருக்கேன். அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ரொம்ப வேண்டாம். தலைவன் போருக்கு போயிருக்கான். போருக்கு போன தலைவன் இன்னும் வரலை. அதை நினச்சி தலைவி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஐயோ போன நம்ம ஹஸ்பண்ட் இன்னும் வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்குது.
அப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதும் அந்த வழியாக அந்த முதுமை பெண்கள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பெருமுதிர் பெண்டீர் அப்படின்னு எழுதுவது பார்த்தீங்களா, அந்த பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நெல் இருக்குது பார்த்தீங்களா, விளைஞ்ச நெல்லை கொண்டு போய் கோயில் சாமி இருக்கும்ல, கோயிலில் கொண்டு போய் கொட்டி அங்கே வந்து இது மாதிரி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களாம். கும்பிட்டு இருக்காங்க. இது மாதிரி தலைவி இவ்வளோ வருத்தப்படுறாளே, இன்னும் தலைவன் வரலையே அப்படின்னு வருத்தப்பட்டு பட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னுட்டு போய் அந்த தலைவிக்காக அங்கே போய் ப்ரேயர் பண்ணுறாங்க. அப்போ ஒரு பெண் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்த பேசுகிறா. என்ன பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணு பேசுகிறா. என்ன பேசுகிறா அப்படின்னா, ஒரு கண்ணுக்குட்டி வந்து கயிற்றுல கட்டிக்கிட்டு கட்டி வச்சுருக்குறாங்க. அப்போ மழை பெஞ்சிருக்குது. இந்த பாடமே மழை தானே பற்றி இருக்குது. மழை பெஞ்சு அது நடுக்கத்தில் இருக்குது. அது நடுக்கத்தில் ப்ளஸ் பசியோட கண் இப்போ வந்து இப்போ அம்மா மாடு பே இது மாடு வந்து மேய போயிடுச்சு, கண்ணுக்குட்டி வந்து பசியோடு இருக்குது. அந்த கண்ணுக்குட்டி கத்திட்டு கிடக்குது. அந்த பெண்ணு வந்து அந்த கண்ணுக்குட்டியை பார்த்தோன்னே என்ன சொல்கிறா அப்படின்னா, கவலைப்படாத, உங்கள் அம்மா நிறைய புல்ல, இங்கே பாருங்கள், சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உறுதுயர் அலமரல் நோக்கி ஆய் மகள், அந்த ஆயர் குலத்தோட மகள் என்ன சொல்கிறா, நீ கவலைப்படாத, ஃபீல் பண்ணாத, உங்கள் அம்மா மேய போயிருக்காங்க, மேய்ஞ்சிட்டு வந்து உன் நிறைய மடி நிறைய பால் கொண்டு வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு, உனக்கு நீ நல்லா குடிக்கலாம் அப்படின்னுட்டு பாசிட்டிவான வார்த்தையை சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த முது பெண்டிர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா இவங்க வந்து இன்னும் தலைவன் வரல அப்படின்ட்டு தலைவிக்காக ஃபீல் பண்ணி இங்கே ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த பொண்ணு வந்து அந்த கண்ணுக்குட்டியை பார்த்து இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தை பேசும்போதும் அவங்களுக்கு வந்து இந்த வார்த்தை வந்து அந்த தலைவனே வந்து நிறைய பொருள்களை தேடிக்கிட்டு வந்து சீக்கிரம் வந்துடுவான், வந்து தலைவியோட கவலையை நீக்கத்துக்கு வந்துடுவான் அப்படின்னுட்டு பாசிட்டிவாக சொல்கிற மாதிரி இந்த பாட்டு. இதில் வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் மீனிங்ஸ் படிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அது இதை வந்து என்ன பண்ணுறாங்க, போய் தலைவிக்கிட்ட போய் இந்த முது பெண்டிர்லாம், நீ கவலைப்படாதம்மா, உன் வீட்டுக்காரர் வந்து நிறைய பொருளோட வந்து உன்னை வந்து பார்க்கறதுக்கு வந்துடுவார், நான் நல்ல செய்தி வந்து நல்லா விரித்து கேட்டுட்டேன், அங்கே பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க, ஸோ ஃபீல் பண்ணாத அப்படின்னு போய் அந்த தலைவிக்கிட்ட வந்து அந்த முது பெண்டிர்கள் வந்து அந்த நல்ல செய்தியை சொல்கிற மாதிரி இந்த பாட்டு பாருங்கள். ஒரு எவ்வளோ ஒரு அழகானது. இதுக்கெல்லாம் இந்த பாட்டெல்லாம் வந்து படிக்கணும். படித்து அதுக்கான மீனிங்ஸை புரிஞ்சால் மட்டும்தான் இந்த பாட்டுக்கான உள்ள சுவைகள்லாம் நம்மளால் அனுபவிக்க முடியும். இந்த பாடலே ரொம்ப நல்ல பாடல். இது ரொம்ப ரொம்பவும் முக்கியமான பாடல். இது வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஏன் இது இந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா அது அந்தளவுக்கு ரொம்ப முக்கியங்கிறதுனால தான். அடுத்து பாருங்கள், சொல்லும் பொருளும். சொல்லும் பொருள் இருக்கும்ல, இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இதில் நிறைய கொஷின் வந்திருக்குது. நான் என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். நனந்தலை உலகம், இதுவும் வந்து ஆல்ரெடி வந்த கொஷின். நான் எதெல்லாம் பாருங்கள் டிக் பண்ணுறேனோ அது எல்லாமே ஆல்ரெடி வந்திருக்குது. நனந்தலை உலகம், நனந்தலை அப்படின்னா அகன்றேன்னு அர்த்தம்.
அகன்ற உலகம்னு அர்த்தம். நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம். நேமி சக்கரம், நேமி சக்கரம். நல்லா நேமி வந்து சங்கும் வரும் சக்கரமும் ஆப்ஷன் கொடுப்பாங்க. நேமினா சக்கரம், சக்கரங்கிறது ஒரு நேம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? மனுஷன் கண்டுபிடிச்ச முதல் இது வந்து எக்யூப்மெண்ட் வந்து சக்கரம் தானே, அது வந்து சக்கரம்னு நேம் வச்சுருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட்கட் சொன்னேன். அடுத்து கோடு, இதுவும் வந்த கொஷின், இதுவும் வந்த கொஷின். மலை, மலையில் கோடு போட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோடுனா மலை. கொடுஞ்செலவு, செலவுனாலே பயணம்னு அர்த்தம். பயணம், இப் இப்போ நம்ம ஒரு இடத்துல எங்கேயாவது வெளில போகிறோம், பயணம் பண்ணுறோம், போனால் கண்டிப்பாக நமக்கு செலவு தானே அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து பயணம்னு கொடுக்கல, ஆனால் செலவுக்கு மீனிங் வந்து பயணம். இப்போ விரைவாக செல்லுதல், விரைவாக எங்கே செல்கிறோம்? பயணம் போகிறதுங்கானே விரைவாக செல்கிறோம். அடுத்து பாருங்க, நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள், அதிலே இருக்குது. தூ உய் அப்படின்னா தூவி, அந்த தூவிங்கிறது தான் தூ உயின்னு கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. விருச்சி இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். விருச்சி அப்படின்னா இந்த பாடலே விருச்சி தான். நற்சொல் கேட்டல். சரிங்களா? இங்கே நற்சொல், விரு விருச்சினா நற்சொல். சுவல், இது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இது வந்து இப்போ நடந்த இந்த யூஜிடிஆர்பி இதில் வந்து நடந்த இது இந்த எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்த கொஷின் இது. இது எல்லாமே நம்ம இந்த லாஸ்ட்டு சுவல் அப்படிங்கிறது யூஜிடிஆர்பி கொஷின், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஒரு மீனிங்ஸ்லேயே ப இந்த ஒரு பாடத்தோட மீனிங்ஸ்லேயே பாருங்கள் எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க. நான் மறுபடியும் எல்லாத்தையும் நான் அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன், எந்தெந்த கொஷின் வந்திருக்குன்ட்டு கவனிச்சுக்கோங்க. நனந்தலை உலகம், நேமி, கோடு. இங்கே வந்து செலவுனா என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்படி கேட்கல, அதை கொடுஞ்செலவு, விரைவாக செல்லுதல் அப்படி டைரக்டாக கேட்க கிடையாது. செலவுக்கு என்ன மீனிங், செலவுனா பயணம் அப்படி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு தான் பயணமும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணேன். இது ஒன்று. அடுத்து வந்து இது விருச்சி, சுவல், இது எல்லாமே கேட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இதை வந்து இன்னும் அந்த தூ உயும் நறுவியும் மட்டும்தான் கேட்கலன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த எக்ஸாமில் கேட்டுருவாங்க. சரிங்களா? இது இத்தனை கேள்விகள் வந்து ஆல்ரெடி கேட்கப்பட்ட வினாக்கள். ஆல்ரெடி கேட்டாங்களே அதனால் திருப்பி கேட்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க, திருப்பி திருப்பி கேட்பாங்க. அதனால் நான் சொல்கிறது எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் பாருங்கள், இந்த இலக்கண குறிப்பு மட்டும் பார்த்துடலாம் பாருங்கள். இலக்கண குறிப்பு, சாரி இலக்கண குறிப்பு. மூதூர் எப்படி பிரிப்போம்? முதுமை கூட்டல் ஊர் அப்படி பிரிப்போம். அப்போ மை விகுதி இங்கே வந்ததுனால இது வந்து பண்பு தொகை ஆயிடுச்சு. My my விகுதி வந்தால் பண்பு தொகைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். உருதுயர் மூன்று காலங்களையும் காட்டுவதனால இது என்னது? வினைத்தொகை. உருதுயர், உருகின்ற துயர், உயர் உரு அதாவது உயர் துயர் அப்படின்னு மூணு காலங்களையும் காட்டும். சரிங்களா? அடுத்து பாருங்க, கை தொழுது உருதுயர். இந்த வினைத்தொகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை சொல்லி பாருங்க. வினைத்தொகை சொற்கள் எல்லாமே மூன்று காலங்களையும் காட்டுற மாதிரி வருதான்னு பாருங்க. சரிங்களா? அது ஆல்மோஸ்ட் வந்து புத்தகத்தில் உள்ள இலக்கண குறிப்பு மட்டும்தான் கேட்குறாங்க, மற்ற எந்த எக்ஸ்ட்ராக்கெல்லாம் கேட்க கிடையாது. ஸோ நம்ம படிக்கும் போதே வந்து நல்லா படிச்சுக்கிட்டோம், பிரித்து பிரித்து பத்து இப்போ நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் படிக்கும்போது இந்த வினைத்தொகை, இந்த பண்பு தொகை, இந்த தொகை தொகைன்னு வரதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்கள், கை தொழுது அப்படின்னா இங்கே என்ன சொல்கிறாங்க? தொகை. தொகை அப்படின்னாவே அங்கே என்னன்னு அர்த்தம்? அங்கே தொக்கி வருது. இங்கே வேற்று வினை தொகைன்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே மூன்று காலங்களும் மறைஞ்சு வந்திருக்குது. ஆனால் நமக்கு வந்து என்ன சொல்லுது, அந்த நம்ம பிரிக்கும் போதும் நமக்கு வந்து மூன்று காலங்களையும் காட்டுவதனால தொகை அப்படின்னாலே தொக்கி நிற்குதுன்னு அர்த்தம். இது வந்து வினைத்தொகைன்னு போட்டாச்சு. இதை ப இதை பாருங்க, கை தொழுது. இப்போ தொகை அப்படின்னா அங்கே உள்ள வேற்றுமை உருவு தொக்கி நிற்கிது, மறைஞ்சு நிற்கிதுன்னு அர்த்தம். தொக்கி தொகை அப்படின்னா மறைஞ்சு நிற்கிதுன்னு அர்த்தம். கை தொழுது, கையால் ஆள் தொழுது அப்படின்னு வரணும். அப்போ அந்த ஆளுங்கிறது என்ன பண்ணுது? அது உள்ள மறைஞ்சிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ மறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால அதுக்கு பேர் என்னன்னா மூன்றாம் வேற்றுமை தொகை. கையால் தொழுது அப்படின்னா அந்த ஆள் வெளிப்படையாக தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் வேற்றுமை தொடரில் வந்துடும், மூன்றாம் வேற்றுமை உருபுல வந்துடும். சாரி, மூன்றாம் வேற்றுமை உருபுல வந்துடும். ஏன்னா ஆளுங்கிறது மூன்றாம் வேற்றுமையோட உருபு தானே. அப்போ அந்த ஆள் வெளிப்படையாக தொடஞ்சுன்னா அது வந்து தொடரில் வந்துடும், சரி உருபுல வந்துடும். அது மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது அது தொகையில் வந்துடும். தொகைனாவே தொக்கி வர்றது, மறைஞ்சு வர்றது தானே அர்த்தம். அப்போ கையால் தொழுது அப்படிங்கும்போது அந்த மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கை நமக்கு இது உரிச்சொற்றர்னு வந்து கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்கு அதில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு உரிச்சொற்றர் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. தடக்கை அப்படிங்கும்போதும் அந்த ஐ அப்படிங்கிறது உரிச்சொற்றரோட எழுத்து தான். சரிங்களா? இதில் வந்து தடக்கை, இதில் வந்து எங்க எது உரிச்சொற்றொடர் எழுத்துன்னு கேட்டிங்கன்னா ஐ தான் வந்து உரிச்சொற்றொடர். அப்போ ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வராதா? இப்போ இரண்டாம் வேற்றுமை, ஏன்னா இங்கே வந்து ஆப்ஷன் வந்து உரிச்சொற்றொடர் ப்ளஸ் இரண்டாம் வேற்றுமை உருபுன்னு கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம வந்து ஐ அப்படிங்கும்போதும் இரண்டாம் வேற்றுமை சொ உருபு தானே அப்படின்னு போட்டக்கூடாது. ஏன்னா ஐ வந்து உரிச்சொற்றொடர்லையும் வரும். அதனால அது படிக்கும்போது கவனமாக படிச்சுக்காங்க. அடுத்து பாருங்கள், ஒன்றும் இல்லை, இது வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லை, ஆனாலும் நான் சொல்கிறேன். விருச்சி அப்படின்னா ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதா என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் இடத்தில் இருக்கும் ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலர் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்றும் தீய மொழியை கூறின் தீயதாய் முடியும் என்று கொள்வர்.
இதில் வந்து இந்த முல்லைப்பாட்டில் பாருங்கள், அடுத்து ரொம்ப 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 முக்கியமான பாட்டுக்கு நம்ம வந்துட்டோம். சரிங்களா? அந்த விருச்சிங்கிறது நம்ம ஜஸ்ட் என்னங்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை நான் படித்தேன். அடுத்து இது பாருங்கள், இது வந்து முல்லை இங்கே கொடுத்துருக்க அந்த முதல் பொருள், கருப்பொருள், அந்த உரி பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே உரி பொருள் இருக்குது. இது வந்து என்னென்னா முல்லை நிலத்துக்குரியதை மட்டும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா புக்லேயும் ஒரு அட்டவணை, டென்த்து புக்கிலனா ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்களா, அந்த அட்டவணையிலேருந்து முல்லை நிலத்துக்குரியதை மட்டும் முக்கியமானதை மட்டும் எடுத்து கொடுத்துருக்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த முல்லை நிலப்பாட்டு தானே நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம், அதனால் அதை மட்டும் தனியாக எடுத்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இப்போ ஐந்து இணையாக இருக்குது, ஐ ஐந்து நிலமாக பிரிஞ்சிருக்காங்க, பிரிச்சிருக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து குறிஞ்சி, அடுத்து முல்லை, முல்லை ரெண்டாவது நிலமான முல்லையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த முல்லை திணையில் உள்ள முல்லை பாட்டை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அதுக்கான முதல் பொருள், கருப்பொருள், உரி பொருள் என்ன அப்படிங்கிறாங்க. அந்த நிலத்தை வச்சு அதில் வந்து சிறுபொழுது சிறுபொழுது என்ன, பெரும்பொழுது என்ன, அங்கே என்னென்ன மரம் இருக்கும், அங்கே எப்படி நீரோட போக்குவரத்து எப்படி இருக்கும், பூ எப்படி இருக்கும், அங்கே வந்து தலைவன் தலைவியோட காதல் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பிரிச்சிருக்கிறாங்க. முதல் பொருள், கருப்பொருள், உரி பொருள்னு பிரிச்சிருக்கிறாங்க. அதில் முதல் பொருள் பாருங்க, நிலம். நிலம் வந்து என்ன? நம்ம முல்லை நிலம் தான். அப்போ முல்லை என்னது? காடும் காடு சார்ந்த இடமும். முல்லைப்பூ எங்கே இருக்கும்? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காட்டு முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சு சொல்லித்தர்றேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சில சில பேர் நல்லா மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு தேவையில்லாட்டினாலும் சில பேர் புதுசாக படிக்கிறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ முதல் பொருள் அப்படின்னா நிலமும் பொழுதும் தான் முதல் பொருள். நல்லா கவனிச்சுக்கோங்க. அதுக்கு தான் அவங்க கலரே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க, வித்தியாசத்துக்காக. முதல் பொருள் அப்படின்னா நிலம், பொழுது. இப்போ நம்ம நிலத்தை பார்க்க போகிறோம். நிலம் அப்படிங்கிறது முல்லை நிலம். முல்லைப்பூ வந்து காட்டுக்குள்ளே முளைக்கும். அப்போ காடும் காடு சார்ந்த இடமும். ஓகே, அடுத்த ரெண்டு பாருங்க, பொழுது. பொழுதை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, பெரும் பொழுது, சிறு பொழுது அப்படின்னுட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அப்போ பெரும் பொழுது என்ன? அதிலே பெருசுன்னு இருக்குது. அப்போ நாட்கள் அதிகமாக உள்ள அதை வந்து மாதங்கள் தான். சரிங்களா? அந்த மாதத்தை வந்து பெரும் பொழுதுல சேர்த்துட்டாங்க. நம்ம கம்மியாக உள்ளதை வந்து கம்மியான மாதங்கள் இல்லை, கம்மியான நேரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? காலை மாலை, நம்ம சாரி காலை ஏற்பாடு, மாலைன்னு இருக்கு பார்த்தீங்களா, யாமம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, சிறு பொழுது பெரு பொழுது பிரிக்கிறாங்கல்ல, அந்த அதை வந்து சின்ன டை கொஞ்சமாக இருக்க டைமை சிறு பொழுதாக பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ பெரும் பொழுதுல பாருங்க, முல்லை அப்படின்னாவே கார்காலம். முல்லை அப்படின்னாவே கார்காலம். முல்லைப்பூ வந்து கார்காலத்தில் தான் மலரும், பூ கூம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை முல்லை காரில் போகுது, ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். முல்லைங்கிற ஒரு பொண்ணு எப்போவுமே கார்லேயே தான் போகும்னு வச்சுக்கோங்க.
இன்னொன்று வந்து என்னென்னா, ஆ இதுக்கான மாதங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவணி, புரட்டாசி. இது ரொம்ப முக்கியமானதுங்க. இது அடிக்கடி வந்து இந்த கொஷின்லாம் வந்து கேட்பாங்க. பெரும்பொழுது அடிக்கடி கேட்பாங்க, பெரும்பொழுது சிறுபொழுது ரெண்டுமே கேட்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி அட்டவணை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், அதுல இருந்து கண்டிப்பாக ஒரு இதில் ஒரு சில கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யூஜிடிஆர்பி கொஷினில் மூணு கொஷின் அதை அந்த அந்த அட்டவணையிலேருந்தே வரிசையாக கேட்டிருக்கிறாங்க. மாற்றி கூட கேட்குற வரிசையாக மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுலேயும் இந்த முல்லை நிலத்தில் வந்து நம்ம சிறுபொழுது கேட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த இது வந்து அடுத்து சொல்கிறேன். இது வந்து இதுலேயே வந்து இன்னொரு கொஷின் கேட்டிருந்தாங்களே, இந்த கொஷின் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இது ரெண்டும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னும் ஒரு பாட்டு ஒன்று கொடுத்தோ இல்லை ஆசிரியரோ ஏதோ ஒன்று சம்திங் ஏதோ ஒன்று கேட்டிருந்தாங்க. அப்படி மூணு வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஒரே இது கொஷினை மூணு வினாக்கள் கேட்டிருக்காங்க பாருங்க. அடுத்து வந்து பெரும்பொழுது என்ன சொல்கிறாங்க, ஆவணி புரட்டாசி, ஆவணி புரட்டாசி. இப்போ பெரும்பொழுது அப்படின்னா ஆவணி புரட்டாசி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ முல்லை வந்து ஆவணி மாச ஆவணி மாசத்துல பிறந்த பிள்ளை. அதனால் ஆவணி மாதம் பிறந்ததுனாவே வந்து என்ன சொல்லுவாங்க, ஆடியில் பிறக்கக்கூடாது, ஆவணியில் தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா சொல்கிறேன், இப்போ இப்போ நற்சொல்லுங்கிறதுனால நான் சொல்கிறேன். அப்படிங்கும் போதும் ஆவணியில் பிறந்த முல்லை வந்து காரில் போகுது, புரோட்டா சாப்பிட காரில் போகுது அப்படின்னு நம்ம ஜஸ்ட்டு நம்ம ஞாபகத்துக்காக தான். எப்படி வேணாலும் நமக்கு ஞாபகம் இருக்கணும், கொஷினுக்கு ஆன கரெக்டான ஆன்சர் பண்ணால் எப்படி வேணாலும் ஞாபகம் வச்சுக்கலாம், ஷார்ட்கட் வச்சுக்கலாம். ஆனால் எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் வைக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அந்த பாடல்கள்லாம் ஷார்ட்கட்லாம் வைக்கக்கூடாது, அந்த பாடலாம் படிச்சதை பொருள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி உள்ளதை வந்து கொஞ்சம் ஷார்ட்கட் வச்சு புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம நம்ம ஒரு கீவேர்டு வச்சு படிச்சுக்கிறது தப்பு கிடையாது. நான் இதுக்கு தான் சொல்கிறேன் தவிர அதுக்கு சொல்ல கிடையாது. அடுத்து பாருங்க, முல்லை வந்து ஆவணி மாதம் பிறந்ததுனால புரோட்டா சாப்பிட காரில் போகிறா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க சிறு பொழுது. இப்போ வந்து முல்லைப்பூ வந்து எந்த நேரத்தில் நல்லா வந்து பூத்து நல்லா மணமாக இருக்கும், ஈவினிங் டைமில் நல்லா இருக்கும், நல்லா மலரும். முல்லைப்பூ வந்து என்ன பண்ணும், நல்லா நம்ம ஒரு கற்பனையாக வச்சுக்கணும் தான். பொதுவாகவே பூக்கள் வந்து நல்லா ஈவினிங் டைமில் நல்லா மலர்ந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அது முல்லைப்பூ வந்து சொல்ல வேணாம், நல்லா வாசமான ஒரு பூ. அது என்ன பண்ணும், அந்த பூ வந்து ஈவினிங் டைம் நல்லா மலர்ந்து வாசமாக இருக்குது. அப்போ மாலை நேரம்னு வச்சுக்கோங்க, சிறு பொழுது மாலை நேரம்னு வச்சுக்கோங்க. இது கிளியர். நெக்ஸ்ட்டு பாருங்க, கருப்பொருள். இப்போ நீர் சொல்கிறாங்க. இப்போ நீர் அப்படின்னா இப்போ முதல் நிலமான குறிஞ்சி நிலத்துலேருந்து ஒரு கற்பனையாக வச்சுக்கலாம் பாருங்க. இப்போ குறிஞ்சி, அதுக்கப்புறம் தான் முல்லை. இப்போ குறிஞ்சி வந்து மலையில் இருக்குது. அந்த மலையிலேருந்து ஒழுகி வர்ற நீர் என்ன பண்ணுது, கீழே காட்டுக்குள்ளே வரும்போதும் அந்த பெரிய அருவிலேருந்து கொட்டி வர்ற நீர் அது ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி காட்டுக்குள்ளே வரும்போது என்ன பண்ணும், அதோட வரத்து வந்து நீரோட வரத்து கம்மியாயிருது. அப்போ இங்கே வந்து என்ன பண்ணுது, குறுஞ்சுனையாக ஆயிருது, சின்ன அது குட்டி சுனையாக ஆயிருது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு கற்பனைக்காக சொல்கிறேன். குறுஞ்சுனை நீர். இன்னொன்று வந்து காட்டுக்குள்ளே வர்றதுனால அது வந்து காட்டாறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க நீர். அடுத்து மரம் பாருங்க, கொன்றை காயா குருந்தம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இது வந்து என்னன்னா P G T R B two thousand twenty இப்போ லாஸ்ட்டாக நடந்துச்சுல, அதில் வந்த கொஷின் இது. என்ன கொஷின்னா, முல்லை நிலத்துக்குரிய மரம் என்னென்ன? இது மூணுமே கொடுத்தாங்க ஆப்ஷனில், இது மூணுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதில் பார்த்துக்கோங்க. கொன்றை, காயா, குருந்தம், அதுதான் வந்து முல்லை நிலத்துக்குரிய மரம். அடுத்து பூ பாருங்க, பூ பூ முல்லை நிலம் முல்லை பூ இருக்குது. அடுத்து பிடவம் தோன்றி பூ, முல்லை தோன்றிருச்சு, முல்லை பிடவம் தோன்றி அப்படின்னு வச்சுக்கோங்க. ரைமிங்காக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும், ஈஸியாக இருக்கும். முல்லை பிடவம் தோன்றி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ போகுது. அடுத்து உரிப்பொருள் இருக்கு பாருங்க, லாஸ்ட் ஒன் உரிப்பொருள் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். இப்போ ஐந்து திணைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தலைவன் தலைவியோட நிலைகளை வந்து சொல்லுவாங்க, அதான் உரிப்பொருள் அப்படிங்குவாங்க. உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், ரொம்ப இலக்கியமாக சொல்ல வேணாம், உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். ஐந்து நிலத்துக்குமே ஒவ்வொரு இது இருக்கும். நான் குறிஞ்சி நிலத்தில் எப்படி இருப்பாங்க, அடுத்து முல்லை நிலம், அடுத்து மருதம், நெய்தல், பாலை, இப்படி ஒவ்வொரு அஞ்சு நிலத்துலையும் அந்த அந்த உரிப்பொருளோட அந்த தலைவன் தலைவியோட கூற்று சொல்லிகிட்டே வருவாங்க. அதில் உரிப்பொருள் உச்ச சாரி முல்லை நிலத்தில் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படி, ஐ மீன் காத்திருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த தலைவனுக்காக அந்த தலைவி காத்திருக்கு. அந்த பாட்டே பார்த்தீங்கன்னா தலைவனுக்காக தலைவி வந்து ஏங்கிட்டு காத்துட்டு தானே இருக்குது. அதனால் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன பண்ணுறாங்க, இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த முல்லைப்பூ வந்து ஈவினிங் டைமில் தோ மலருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இப்படி ஒரு கற்பனையாக வச்சுக்கோங்க. முல்லைப்பூ என்ன பண்ணுது, காற்று ம மலருமா மலராதான் நம்ம காத்துக்கிட்டே இருக்கிறோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காத்திருத்தல் அப்படின்னா காத்திருத்தல்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணுமே கண்டிப்பாக வந்து கொஷினில் வரும். இது இல்லாத கொஷின்ஸ்லாம் கண்டிப்பாக இருக்காது, ரொம்ப ரேர் தான். இது ரொம்ப மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஸோ முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா படிச்சுக்கோங்க. இந்த அட்டவணையை வந்து அடிக்கடி டெய்லியும் காலைல எழுந்திரிச்சோன்னே நம்ம எப்படி சின்ன வயசில் எப்படி வாய்ப்பாடு சொல்லி பழகுவோம். ஸ்கூலில் போனோன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வாய்ப்பாடு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி காலைல எழுந்திரிச்சு நம்ம சாரி நம்ம படிக்க உட்கார ஸ்டார்ட் பண்ணும்போதும் இதை அப்படியே கை வச்சு கை வச்சு மறைச்சி மறைச்சிக்கிட்டே நம்ம ஒரு மனப்பாடமாக சொல்லிட்டோம் அப்படின்னா, சொல்லி பழகணும்னா கண்டிப்பாக இதுலேருந்து வர்ற ரெண்டு ஒரு கொஷின், ரெண்டு கொஷின், மூணு கொஷின் கூட வருது. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்குலாம் கூட இது வந்து மூணு கொஷின் நாலு கொஷின் கூட கேட்குறாங்க. அதனால் இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்கள், நூல்வெளி வந்தாச்சு. அடுத்து முல்லைப்பாட்டு வந்து நமக்கு பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பத்து பாட்டு நூலில் முல்லைப்பாட்டும் ஒன்று அப்படின்னு தெரியும். இது வந்து நூற்றி மூணு அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு நூற்றி மூணு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு அடி. ஏன்னா இருக்கிற பத்து பாட்டுலேயே வந்து குறைந்த அடி கொண்ட பாட்டு வந்து முல்லைப்பாட்டுங்க நமக்கு தெரியும். அது நூற்றி மூணு அடின்னு தெரியும். இப்போ சப்போஸ் நமக்கு வந்து கரெக்டாக தெரியணும், கொஷினை பார்த்தோன்னா டக்குன்னு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நூற்றி மூணு சரிங்களா? இந்த முல்லை சாரி ஜீரோ வரல. இந்த முல்லை அப்படிங்கிறதும் இந்த முல்லைன்னு பார்த்தீங்கன்னா மூணு எழுத்து சொல்லு சரிங்களா? அப்போ மூணு எழுத்து, இது நூற்றி மூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு ஞாபகத்துக்கு தான் சொல்கிறேன், இதை தேவைன்னா வச்சுக்கோங்க. அப்போ முல்லைப்பாட்டு வந்து பத்து பாட்டு நூல்கள் ஒன்று, இது நூற்றி மூணு அடிகளை கொண்டது. அடுத்து வந்து இது தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. என்ன பாவகை அப்படின்னா ஆசிரியப்பா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. இது இது வந்து முல்லைப்பூ வந்து சாரி முல்லைப்பாட்டு வந்து முல்லை நிலத்தை வந்து பாடப்பட்டது. அடுத்து வந்து பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் இது. நீங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா நூற்றி மூணு அடின்னு, மற்ற எல்லாமே கூட கூட அடிகள் இருக்கும். இது ஒன்று மட்டும்தான் கம்மியான அடிகள் இருக்கும், நூற்றி மூணு அடி. இது வந்து இந்த இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னா காவேரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். இதிலே பூ இருக்குது, அவர் பேர்லேயே பூ இருக்குது. அப்போ முல்லைப்பூ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டு. முல்லைப்பூ அப்படின்னா முல்லைப்பூ அப்படின்னா நப்பூதனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த முல் இது கூட சில நேரத்தை கேட்பாங்க. இது கூட ஒரு கொஷின் வந்து தான். இந்த முல்லைப்பாட்டு வந்து பத்து பாட்டு நூல்கள் ஒன்று, எட்டு தொகை நூல்கள் ஒன்று, இது இதெல்லாம் கொஷினாக கேட்பாங்கன்னா இதெல்லாம் இதுதான் கொஷின் கேட்பாங்க. இதெல்லாம் நம்ம நினப்போம் இவ்வளோ சிம்பிளாலாம் கொஷின் கேட்க மாட்டாங்கன்னு, அப்படிலாம் நம்ம நினைக்கவே கூடாது. முல்லைப்பாட்டு வந்து எந்த சங்க இலக்கிய நூல்களும் ஒன்று, எந்த சங்க இலக்கிய நூலும் ஒன்று அப்படின்னு ஒன்று போட்டு எட்டு தொகை பத்து பாட்டு இல்லை இன்னும் வேறு ஏதாவது ஒரு இதை கொடுத்து ஆப்ஷன் கொடுத்து வரும். இது வந்து பத்து பாட்டு நூல்கள் ஒன்று. அடுத்து வந்து இதோட அடி வரையறை கண்டிப்பாக கேட்பாங்க. கொஷின் வந்து அடி வரை வரையறை வரும். அப்புறம் வந்து பத்து பாட்டுலேயே வந்து குறைந்த அடிகளை உடைய நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அது முல்லைப்பாட்டு. இதோட ஆசிரியர் நப்பூதனார். இதிலே ப இதிலே வந்து நாலஞ்சு கொஷின் வந்து இருக்குது. அதில் இதை கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதோட வந்து இந்த ஆசிரியர் நூல்வெளியோட வந்து இந்த முல்லைப்பாட்டு வந்து முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப இம்பார்ட்டன்மா இம்பார்ட்டண்டான ஒரு பாடங்க அது.
இந்த முல்லைப்பாட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான முக்கியமான பாட்டு. அதனால் இதை வந்து எல்லாமே நான் சொன்னது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு டைம் வந்து கேளுங்க. த பாடல் படித்து நீங்கள் பொருள் புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, நன்றி, வணக்கம்.